ஹாய், ஹலோ, வணக்கம். This is me doctor Pavithra Ravichandran. 2024ஆம் ஆண்டின் குரு பெயர்ச்சி பலன்கள் என்ன அப்படின்ற சீரீஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்துட்டு ஆல்ரெடி கும்பராசி வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னைக்கு மீனராசி மற்றும் மீன லக்னக்காரர்களின் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மீனராசிக்கு குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ராசி அதிபதி, ராசிக்கும் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி தான் வந்துட்டு இந்த குரு பகவான். இப்போ இந்த குரு பகவான் வந்துட்டு ராசிக்கு 3ஆம் இடத்தில் ரிஷபத்துல வந்துட்டு மே 1ஆம் தேதி வந்துட்டு பெயர்ச்சியாக இருக்கிறார். ஸோ இந்த பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். 3ஆம் இடத்திற்கு பயிற்சியாக இருக்கனால வந்துட்டு உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் காலமாக இந்த குரு பயிற்சி அமையும் மீனராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு. மற்றும் 3ஆம் இடம் அப்படின்றது வந்துட்டு நம்மளோட டாக்குமெண்ட்ஸ், உங்களோட டாக்குமெண்ட்ல வந்துட்டு ஏதாவது கிளியர் பண்ணணும், அதில் ஏதாவது திருத்தம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா வந்துட்டு அதை இந்த குரு பயிற்சி காலத்தில் சரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நியூவாக யாராவது யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் மிகச்சிறந்த காலம். யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான மிகச்சிறந்த காலமாக இந்த குரு பயிற்சி அமையும் மீனராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு. நெக்ஸ்ட்டு 3ஆம் இடம் அப்படின்றது நம்மளோட எழுத்து. ஸோ எழுத்தாளர்களுக்கு மிகச்சிறந்த காலமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். படிக்கும் குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த குரு பயிற்சியினால் வந்துட்டு எழுத்து வந்துட்டு நல்ல திருத்தமான எழுத்தாக, ஹேண்ட் ரைட்டிங் வந்துட்டு ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக அமையும். அதே மாதிரி வந்துட்டு இந்த 3ஆம் இடம் அப்படின்றது வந்துட்டு நமக்கு commission based business. So commission based business பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு இந்த குரு பயிற்சி வந்துட்டு ரொம்ப நல்ல குரு பயிற்சியாக அமையும். அதே மாதிரி 3ஆம் இடம் அப்படின்றது நமக்கு இருக்க கம்யூனிகேஷன். ஸோ உங்களோட கம்யூனிகேஷன் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகிற குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அமையும். ஸோ 3ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் பார்க்கிறார். ஸோ 3ஆம் இடம்ன்றது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இடமாற்றம். ஸோ ஒரு வெளியூர் போகணும், இல்லாட்டி ஃபாரின் போகணும், வேற ஊருக்கு போகணும், வேற கண்ட்ரிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த குரு பயிற்சியில் அதை கண்டிப்பாக பண்ணலாம். வெளியூர் போகிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த காலமாக இந்த குரு பயிற்சி வந்துட்டு மீனராசி மற்றும் மீன லக்னக்காரர்களுக்கு அமையும். புதிய தொழில் தொடங்குவதற்கும் இது ஒரு மிகச்சிறந்தமாக அமையும். 7ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த குரு பயிற்சியில கண்டிப்பாக திருமணம் நடைபெறுவதற்கான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே கிடைக்கும். அதே மாதிரி 9ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறார். ஸோ வந்துட்டு உயர் கல்வி படிக்கணும், போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ் இல்லாட்டி மாஸ்டர் டிகிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் கண்டிப்பாக படிக்கலாம். அதே மாதிரி 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறும். அதே மாதிரி நைட் ட்ராவல் பண்ணுறதை மட்டும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. நைட்டு வந்துட்டு ஒரு ட்ராவல் போகலாம், சும்மா ஒரு ட்ராவல் தானே அப்படின்னு சொல்லிட்டு போகிறத மட்டும் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. நைட் ட்ராவலை வந்துட்டு தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த குரு பயிற்சியில் வந்துட்டு ஜாயிண்ட்டாக வந்துட்டு ஏதாவது ஒர்க் பண்ணுறதையும் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லா அமைப்பாக இருக்கும்.
இந்த குரு பயிற்சி வந்து 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால வந்துட்டு தந்தையோட உடல் ஆரோக்கியம் வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். தந்தையிடமிருந்து ஏதாவது சொத்துக்கள் வர வேண்டியது இருக்கு அப்படின்னா இந்த குரு பயிற்சியில கண்டிப்பா வரும். அதே மாதிரி இந்த குரு பயிற்சியில வந்துட்டு உங்களோட கனவுகள் எல்லாமே நிறைவேறும் குரு பயிற்சியா அமையும். மீனராசி மற்றும் மீன லக்னத்துல பிறந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே, மாணவர்களுக்கு எல்லாமே வந்துட்டு இந்த குரு பயிற்சியில வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும். நல்லா ரொம்ப கவனம் செலுத்தி படிக்க வேண்டிய குரு பயிற்சியாக தான் இருக்கும். கடைசி டைம்ல, எக்ஸாம் டைம்ல வந்துட்டு படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா முடியாது. அப்ப ஏதாவது வந்துட்டு ஹெல்த்ல இஷ்யூ வந்துடும். ஸோ படிக்க முடியாது. ஸோ இப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சிருங்க. கடைசி நேரத்தில் படிக்கலாம் அப்படின்றத மட்டும் கண்டிப்பா அவாய்ட் பண்ணுங்க. இது கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி படிக்க வேண்டிய காலமா இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஷார்ட் டிப்ரெஷன் வரலாம், இல்லாட்டி மென்டல் இஷ்யூஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். ஸோ அதனால் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி இப்போ கடன் வாங்கி தொழில் செய்கிறத வந்துட்டு அவாய்ட் பண்ணிடுங்க. இருக்கிற பிஸ்னஸே அப்படியே ரன் பண்ணிகிட்டே இருங்க. அதே மாதிரி வந்துட்டு வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கு வந்துட்டு பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கீங்க இல்லை விசா அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா இந்த குரு பயிற்சியில் அது உங்களுக்கு சீக்கிரமாக கிடச்சிரும். ஸோ ஈஸியாக வந்துட்டு ஃபாரின் போகிறதுக்கான எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த குரு பயிற்சி வந்துட்டு மேலும் நல்ல பலன்களை தருவதற்கு வந்துட்டு குரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அஸ்ட்ராலஜிக்கல் வீடியோஸ், மெடிக்கல் வீடியோஸ்க்கு வந்துட்டு அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்கும் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்துட்டு அஸ்ட்ராலஜிக்கல் வீடியோஸ்க்கும் அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஹோமியோபதி கன்சல்டேஷன் இதுக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். Thank you so much.